ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாட்டு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் கல்யாணம் எங்கள் அக்கா பொண்ணு கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது ஏரியில் மீன் விற்றுது, நான் அப்படியே வாங்கிட்டு வந்தேன். தலையும் வாலும் போட்டு குழம்பு வச்சுட்டு சிலேப்பி மீன் தான் சிலேப்பி மீன், அப்புறம் வந்து கெண்டை மீன், சிலேப்பி மீன் கெண்டை மீன் பொரிக்கிறதுக்கு வந்து இந்த வவா மீன் வந்து பொரிக்க வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி மீன் குழம்புக்கு, அப்புறம் புளி தண்ணி புளி மிளகா அப்படியெல்லாம் நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ தாளிக்கும் போது பார்க்குறான் வாங்க. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வெந்தயம்லாம் போட்டு நல்லா வதக்குறேங்க. இப்போ எங்கள் வீடு வந்து உள்ளே நான் வந்து சமைக்க முடியாது, அதனால நான் அடுப்பில் வச்சு சமைச்சிட்டு இருக்கிறேன். விறகு அடுப்பில் வச்சு சமைக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்குவோம். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு நான் வீட்டு தூள் மட்டும்தான் போட்டிருக்கிறேன், வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா அதுலேயே எல்லாமே ஜீரகம் மிளகு எல்லாம் கலந்துருக்குங்களா, அதனால வீட்டுத்தூள் மட்டும்தான் போடுவேன். இந்த எதுவுமே நான் போடவே மாட்டேன், காரத்தூள்லாம் போட மாட்டேன். சூப்பராக இருக்கும், இதேமாரி பொரிச்சு பாருங்கள். சால்ட்டு வீட்டு மிளகாத்தூள் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. நான் எல்லாம் மசாலாலாம் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நல்லா வதங்கிடுச்சு. இதுமாரி நல்லா நல்லா வெங்காயம் நல்லா கருக விட்டாதான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்க, மசாலா போட்டாச்சு. இங்கே பாருங்க, மீன் குழம்பு தாளித்து ஊற்றிட்டேன், சாதமும் வடித்து வச்சுட்டேன். இப்போ மீன் பொரிச்சிட்டு சாப்பிட்ற வேலை தான். நான் பொரிக்கும் போது காமிக்கிறேன். குழம்பு கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஊர் ஏரி மீன் சூப்பராக இருக்கும். நான் எப்போ வந்தாலுமே ஏரி மீன் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வருவேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துட்டு இருக்குது. மீனும் நல்லா வந்துருச்சு. மீன் இறக்கிட்டு மீன் பொரிக்கும். தோசைகளில் எண்ணெய் ஊற்றிட்டேன். பாருங்க, மீன் பொரிக்க போகிறேன். மீன் வந்துருச்சு, நான் திருப்பி போட்டுட்டேங்க பாருங்க. இப்போ எங்கள் நைனாவும் சித்தி வந்திருக்காங்க என்னை பார்க்கறதுக்கு ஊர்ல இருந்து. எங்கள் நைனா சித்திக்கு தான் நான் சாப்பாடுலாம் கொடுக்க போறேன். கொடுக்கும்போது காமிக்கிறேன். நாங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டேன். இங்க பாருங்க, மீன் குழம்பு, சாதம், சாம்பார் கொஞ்சம் வச்சிருக்கோம். அப்புறம் வந்து மீன் பொரிச்சிருக்கோம். எல்லா இலையிலையும் சாப்பாடு வச்சிருக்கேன். எங்கள் பசங்களுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, எங்கள் நைனா, எங்கள் சித்திக்கு, என் தம்பிக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வச்சிருக்கோம். இப்போ அவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். நைனா சாப்பிடுங்க.
ஆ.
நைனா சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
ஆ, டேஸ்ட்டாக நல்லா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.